எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வெளியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் படித்த, படிக்கிற, படிக்கப் போகிற மாணவர்களுக்கு பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி இன்றைய பதிவை கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது ஆரம்பிக்கிறேன்.
என் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிற தமிழுக்கு சொந்தக்காரர், நான் அழுது கொண்டும் தொழுது கொண்டும் படிக்கிற நூலுக்கு சொந்தக்காரர், என் எண்ண தமிழுக்கும் வார்த்தை தமிழுக்கும் வண்ணங்களை வாரி இறைக்கிற என்னுடைய வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்களை பற்றி அவருடைய அருளாலே சிந்திக்கப் போகிறோம். சூரிய தொலைக்காட்சியிலே நாவாடுகிறார். ஜோதிடத்தால் உண்மையை நெருங்க முடிகிறதே தவிர ஒரு பொழுதும் அடைய இயலவே இல்லை என்கின்ற வார்த்தையை கேட்டுத்தான் நான் கற்பகம் பல்கலைக்கழகத்திலே ஜோதிடவியல் துறையிலே முனைவர் பட்டம் பெற்றேன் என்பதை நான் இங்கு சத்தியத்திற்கு சாட்சியம் கூறுகிறேன். ஒரு மனிதனுடைய பேச்சு ஒருத்தரை முனைவர் பட்டத்து வரைக்கும் கொண்டு செல்லுமா என்பதுதான் கேள்வி. இன்று இந்த பதிவை ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். தமிழக அரசும் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் இலக்கிய பேரவையும் பானு அம்மா அவர்களும் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்களுடைய நூல்களை நாட்டுடைமையாக்க உரிய ஆவணம் செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன், வேண்டுகிறேன், விரும்புகிறேன். வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்கள் பிறந்த தேதி பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஏழு மணி நாற்பது ஏஎம் உவரியில் பிறக்கிறாங்க. இந்த நேரத்தை நான் எப்படி எடுத்தேன்னு கேட்டிங்கன்னா, ஊன்றுகோல் அப்படிங்கிற பத்திரிக்கை இருக்கு, அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இன்னமும் நேரத்தை நெருக்கி அவருடைய வாழ்வியல் நிகழ்ச்சிகளை வைத்து பாரம்பரிய ஜோதிட பாடல்கள் வழியே பயணிக்கிறோம். பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஏழு நாற்பது ஏஎம் உவரியில். சந்திர தசையில் ஒன்பது வருஷம் நாலு மாதம் மூன்று நாள் இருக்கப்போ பிறந்திருக்காங்க. ரோகிணி ஒன்னாம் பாதம். துலா லக்னம், லக்னத்தில் செவ்வாய் புதன் குரு, இரண்டில் சுக்கிரன் கேது, ஐந்தில் மாந்தி, எட்டில் சுக்கிரன் ராகு, பத்தில் சனி பகவான், பன்னிரெண்டில் சூரியன். வியதிபாத யோகத்தில் பிறந்திருக்காங்க. கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி, ரிஷபமும் கும்பமும் திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. சூரிய சனி பகவானும் சுக்கிர பகவானும் திதி சூன்ய ராசி அதிபதிகளாக வருகிறார்கள். நவாம்சத்தை கட்டத்தை நீங்கள் அந்த இதில் பாக்ஸில் கொடுக்குறேன், அதில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மீன லக்கணம், இரண்டில் சந்திரன் செவ்வாய், ஐந்தில் ராகு, சுக்கிரன் சிம்மத்தில், சூரியன் கன்னியில், சனி பகவான் மாந்தி விருச்சகத்தில், குரு கேது மகரத்தில் இருக்காங்க, புதன் வந்து கும்பத்தில் இருக்காங்க. ஐயா அவங்க ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது வயதில் ஐம்பத்தொம்போதில் காலமாகறாங்க. அந்த அமைப்பை வச்சு தான் எடுக்கிறோம். சிறுநீரக பாதிப்பு இருக்கிறது. இதையெல்லாம் நாம் பார்க்க இருக்க போகிறோம். சந்திர தசை நடக்கிறது. சந்திரன் ரோகிணி சாரம், கூட ராகு இருக்காங்க, திதி சூன்ய ராசி அதிபதி இருக்காங்க. சந்திரனுக்கு பத்துக்குரியவர் சனி பகவான், அவர்கள் கடகத்தில் இருக்காங்க. இளமையிலே தாய் தந்தையை இறக்கிறார். அதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? புலிப்பாணி நூத்தி அறுபத்தி ரெண்டாவது பாடல். விளம்பிடுவேன் வெண்மதியும் எட்டில் நிற்க, விதிகுறைவு நிதிமனையும் வித்தியுள்ளோன், கணங் களங்கமுள்ள நீர்பயமும் குளிரும் காய்ச்சல் கனமுள்ள தாய் தந்தைக்கு அரிஷ்டம் சொல்லு தனங்கொண்ட ஆறுக்கு கழிச்சல் போக்கு தனவிரியம் விதிகுறைவு கர்மமாகும் விளங்குகின்ற அன்னைக்கு தோஷம் சொல்லு விளையுமடா விளைவு கெடும் சாரார்க்கே ஜாதகர்க்கே. அப்ப லக்னத்துக்கு எட்டில் இருக்கிற சந்திர பகவானும் பனிரெண்டில் மறைந்த சூரிய பகவானும் தாய் தந்தையரை இளமையிலே இழந்து விட்டார். சூரியனை சனி பகவான் பார்ப்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது பிதாவுக்கு ஒரு பாடல் இளமையிலே இழப்பதற்கு ஜாதக அலங்காரம் எழுநூத்தி தொண்ணூத்தி நாலாவது பாடல். உடன் ஜன்ம லக்னத்துக்கு ஒன்பது ஐந்து பத்தினில் முடவன் செய் ரவி இந்த மூவரில் ஒருக்க ஒருவர் இருக்க திடமுற பிதாவுக்கு ஈனம் அப்படின்னு ஒரு பாடல். அடுத்தது அம்மா கொஞ்ச நாள் இருந்துட்டு இறக்குறாங்க, அதுக்கு ஒரு பாடல். ஜாதக அலங்காரம் ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு. நல்கார் சனி செவ்வாய் இரண்டும் நான்காம் இடந்தனை பார்க்கில் ஒல்காதிருக்கில் காரகணம் ஒசிவாய் விரயம் உற்றிடவே சொல்வார் அன்னை தனக்குறும் நோய் சினைந்தே அறவும் சேர்ந்துற்றால் நில்லால் அன்னை பொன்னோக்கில் நிற்பார் சில நாள் நீ நிலத்தே. அப்ப நாலாம் இடத்த சனி பகவானும் செவ்வாயும் பார்வை பெற்று சம்பந்தப்பட்டவர்கள் திசை வந்தால் இளமையிலேயே தாய் தந்தையர் இழப்பார்கள். நாலாம் அதிபதியான சனி பகவான் பகை வீட்டில் இருப்பதை கவனிக்க வேண்டும். அடுத்தது ஐயா அவர்களுக்கு எப்பயுமே ஒரு சிக்கல் இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஜாதக அலங்காரம் ஐம்பத்தி ஆறாவது பாடல். கேளப்பா குடிநாதன் ஆட்சி உச்சம் கெட்டவர்கள் கண்ணுற்று நோக்கினாலும் ஆளப்பா சுகமில்லை களவு போகும் சோறு துணிக்கு கையேந்தி நிற்கச் செய்யும் ஆளப்பா அகத்தினிலே துன்பம் காணும் அப்பனே அரண்மனையார் வகையுமுண்டம் அரண்மனை அரசு வகை கூளப்பா கூட்டுறவு பிரிந்து போகும். யாரோட நெருங்கி பழகினாலும் கூட்டுறவு பிரிந்து போகும் கொற்றவனே கொடுந்துன்பம் விளையும் பாரே. ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் இந்த சிக்கல் வரும். அடுத்தது பாரப்பா இன்னும் ஒரு புதுமைகேளு புலிப்பாணி தொண்ணூத்தி நாலாவது பாடல். பாரப்பா இன்னும் ஒரு புதுமைகேளு பகலவனுக்கு சனியோடு பாம்பும் சேர கூரப்பா குமரனுவன் உதிக்கும் முன்பே கொற்றவனும் பிதிருக்கு கண்டம். அப்பா பையன் குழந்தை இறக்கிறதுக்கு முன்னாடியே அப்பா இறந்துருவாங்க. ஆனா இங்க அப்படி இல்லை. ஆரப்பா அத்தளத்தோன் சுபனை கூடில் அப்பனே கண்ணுற்று நோக்கினாலும் சீரப்பா சிலகாலம் பிதிரிருந்து சிவலோகம் அடைவானடா. ஒன்பதாம் அதிபதி சுபரோடு இருந்ததுனால அம்மாவும் கொஞ்ச காலம் இருந்திருக்காங்க, அப்பாவும் கொஞ்ச காலம் இளமையிலே இருந்து மாண்டுட்டாங்க. புலிப்பாணி நூத்தி மூணாவது பாடல். பாடினேன் இன்னும் ஒரு புதுமைகேளு பலமான செவ்வாயும் துதியில் நிற்க கூடினேன் கிரகத்தில் வழக்கும் போரும். அப்ப இங்க செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. ரெண்டாம் வீட்டுல ஐயா அவர்களுக்கு கேது இருந்து செவ்வாயும் சேருவதனால் வழக்கும் பகையும் வாழ்நாளெல்லாம் இருந்தது. வாழும் போதே வழக்கு சிலுவையில் தொங்கியவர். புலிப்பாணி நூத்தி பதினொன்னாவது பாடல். பகரவாய் ஆரோணம் லக்னாதிபதி பனிரெண்டு எட்டு ஆறில் தீயோரோடு இகர்வாய் தேகமது ஜென்மனுக்கு இழைத்துவிடும் ரோகங்கள் கிட்டும் புகழுகின்ற அறவோடு ரெண்டோன் கூடி பூங்குழலே ரெண்டதில் அமர்ந்து நிற்க. இரண்டாம் இடத்தில் இரண்டாம் அதிபதியும் பாம்பும் நின்னா நிகழ்கின்ற நீர்நிலத்தில் கல்வியாலே நாலு வித பிரசங்க வித்வானாம்.
நிகழுகின்ற நீநலத்தில் கல்வியாலே நாலு வித பிரசங்கம் வித்வானாம் அப்படின்னு பாடல். புலிப்பாணி நூத்தி பத்தொன்பதாவது பாடல். ஆரப்பா இன்னும் ஒரு செய்திகேளு அப்பனே ஆரோனும் கேந்திர கோணம் சீரப்பா ஜென்மனுக்கு ராஜதோஷம் செப்புகிறேன் சோரர் பயம் சோரத்தால் துன்பம் கூரப்பா குடும்பத்தில் களவு போகும் கூச்சலிட்டு வெளியே வருவாள் குமரிதானம் வீரப்பா விஷமும் நீ விஷமும் நீ வெடியால் துன்பம் விளையமடா வலதுன்பம் விளைய கேளே. ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருந்தா ரோகம் கிட்டும் விஷத்தால் பயம். அடுத்தது மிக முக்கியமான ஐயா அவர்கள் தொடாத துறைகளே இல்லை. எறும்பிலிருந்து எகிப்து பிரமிடு வரைக்கும், நெல்லிலிருந்து சாகித்ய அகாடமி விருது வரைக்கும் நிறைய பேச்சு பேசியிருக்கிறாங்க. ஜாதக சிந்தாமணி பாடல் நானூத்தி பத்து. தேனார் செவ்வாய் தனக்கு முன்பின் துகளும் புதனோடு இரு புதனே இருந்தாலும் கோணார் புந்திதனை செவ்வாய் கூடி பத்தினில் இருந்தாலும் வானார் மதிபொன் சனி கூடி மண்ணும் பதி நாட்டினிலுறும் நானா வித்தியதனையுடைய நவில் சாத்திரன் என்று உரைப்பர். செவ்வாயும் புதனும் கூடுனவே இவ்வளவு பலம். கடன் வறுமை வாழ்நாளெல்லாம். நவீன ஜோதிட சிந்தாமணி நூத்தி முப்பத்தி ஏழாவது பாடல். ஓராறும் ஈராறு மெட்டில் ஒளிந்திட லாபக்கோளே வாராது செல்வம் தேடி வறுமையே வாழ்நாளெல்லாம் தீராது கடனே. சாஸ்திர கலை நிபுணன் காக்கையர் நாடி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பக்கத்துல இந்த பாடல் இருக்கு. உயிரோனும் மாளும் ஒன்றாய் கூடி வைரமதாய் பத்தில் வந்து நிற்க தைரியமாய் வித்வானாகும் விதரண சாஸ்திர கலைஞன் புத்தி நிபுணன் என்றே போற்றலாமே. ஒரு ஜாதகத்துல புதனும் சுக்கிரனும் வலிமை பெற்றிருந்தால் புத்தி நிபுணன். அடுத்தது ஒரு கோர்ட்டு கேஸ்ன்னு போறாங்க இல்லைங்களா ஐயா, அதுக்கு ஒரு பாடல். ஜோதிட நாடி எண்பத்தி ஒன்பதாவது பாடல். சாமியுடன் ஆறுடையோன் தபனன் மகனும் கூடி ஓமனவே ஒன்று ஐந்தில் ஒன்பதில் நேமமிகு கேந்திரன் தண்ணில் இருக்க கேள் நிர்பந்தம் வருமென ஆய்ந்துரை கேள் தருமனுக்கேங்கிறாங்க. அப்ப ஆறாம் அதிபதி லக்னத்திலிருந்து லக்னாதிபதியும் கூட இருந்தால் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு. அடுத்து சொன்ன சொல் தவறமாட்டார் ஐயா. வீமகவி பாடல் நாற்பத்தி மூணு. பொன்னவன் ஜென்மன் தன்னில் பொருந்திட பூமி உண்டாம் அன்னவன் ஐந்தில் சேர அதிகம் உண்டாம் சொன்ன சொல் தவறமாட்டான் அப்படிங்கிற பாடல் வீமகவியில. குரு லக்னத்துல இருந்தா சொன்ன சொல் தவறமாட்டாங்க. அடுத்தது ஐயா அவர்கள் மாதிரி இன்னொருத்தர் வரவே மாட்டாங்க. ஜெகத்துக்கு மன்னன் ஜாதக அலங்காரம் நானூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல். ஆறுடனே ஏழாம் ஆதி அவருடன் லக்னாதிபதி பேருடன் கூடினாலும் பெருமையாய் கண்ணுற்றாலும் வீருடன் மிக்க செல்வ மேன்மையாம் பா பராக்கிரமங்கள் சேறு செய்திருந்து வாழ்வான் ஜெகத்துக்கு மன்னனாவான். அடுத்தது ஐயா அவர்களுடைய வீடு இறுதி காலங்கள்ல இல்ல, ஜப்திக்கு போயிடுச்சு. வீமகவி நூத்தி முப்பத்தஞ்சாவது பாடல். அன்றே காரிசை மதியும் ஆறு எட்டு பனிரெண்டில் நின்றே இருக்க ஜாதகருக்கு நிற்க மனையும் இல்லை. நாலாம் வீட்ட பாவிகளான செவ்வாய் சனி பார்த்தால் நிற்க மனையும் இல்லை. அடுத்தது அவருடைய வீடு அரசாங்கத்தால் அல்லது ஏதோ ஒரு கடனுக்காக பறிபோகுது இல்லைங்களா? ஜாதக அலங்கார பாடல். வழங்கும் நான்காம் அதிபதியும் வளர் சத்துரு நீசத்தில் உற, நான்காம் அதிபதி நீசர் வீட்டில் அல்லது சத்துரு வீட்டில் பகை வீட்டில் இருந்தா ஒழுங்கும் வியத்தாத அதிபன் தனத்தில் உற சன்மாதி செங்கதிரும் முழங்கும் நான்காம் அதிபன் கூட நல்லோர் நோக்கமுறாதிருக்க தளங்கும் பங்கு மனையெல்லாம் தானும் பறிபோகும் தப்பாதே. நாலாம் அதிபதி பலமில்லை என்றால் வாழ்கிற மனை பறிபோகும். அடுத்தது ஐயா அவங்க புத்தகம் எழுதுறாங்க இல்லைங்களா? ஜாதக பாரிஜாதம் ஐம்பத்தி நாலாவது பாடல். பத்தினில் மந்தன் வந்து பரிவுடன் இருந்து வாழ்ந்தால் புத்தகம் எழுத நோக்க புகழிசை வித்தை பூண்டான். வித்தகனான வெள்ளி வியாழமும் விளங்க பத்தில் உத்தம பந்து பண்டிதனாய் ராஜப்பிரியனாய் வாழ்வான் உலகில். பத்தில் சனி இருக்கிறனால புத்தகம் எழுதுறார். அடுத்தது மிக முக்கியமா ஐயா அவங்க எப்பயுமே சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஜாதக பாரிஜாத பாடல் இருபத்தெட்டு. முகந்த அப்படியே சிரிப்பு மலர்ந்த முகம் போல வாக்கு தானத்தோன் கேந்திரத்தினில் இருக்க நோக்க தீர்க்கமாய் முகம் நல்ல சிரிப்போடு வாக்கும் உண்டாம். ஆக்கமாம் உச்சம் ஆட்சி வாக்குமே அமர்ந்து நிற்க பார்க்கவே திருஷ்டி நன்றாம் பால்முகவானாம் அன்றோ அப்படிங்கிறாங்க. மூன்றாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறதுனாலதான் முயற்சியே மூச்சாக கொண்டவர். அடுத்தது அரசு பகை. கோல லாப குரிசில் வியத்துற மேல வியத்தனு மேவுதானத்துற ஆளுமே தனத்தாதிபதி பலமுறை சாலமன்னர் தனங்கொள்வர் தண்டமாய். அரசாங்கத்துக்காக நிறைய இழந்துருவார். அரசு பகை ஜாதக அலங்காரம் எட்நூத்தி நாற்பதாவது பாடல். அடுத்தது அவருடைய இறுதி காலங்களில் விஷம் சம்பந்தப்பட்ட விஷயம் அவருடைய உடம்பில் இருந்தது என்பதை வணக்கம் தமிழகம் வணக்கம் அப்படிங்கிற புத்தகத்தில் குறிப்பிடுறார். அதுக்கு சாட்சியாக இந்த பாடல் ஜாதக அலங்காரம் அறுநூத்தி முப்பத்தி ஒன்னு. உற்றிடும் லக்னாதிபதியோடு செறிந்து சனி உரில் விஷபட்சத்தால் கண்டம். பத்தில் சனி இருந்தா ரொம்ப கவனமா இருக்கணும். புலிப்பாணி நூத்தி எண்பத்தி மூணாவது பாடல். தானான இன்னும் ஒரு செய்திகேழு தன்மையுடன் சந்திரன் சந்திரன் எட்டில் வீணான தீட்கோள்கள் பலரும் கூடி விரும்பி சட்டாட்டம் அதிலிருந்தால் கோணான அஜீரணத்தால் இறப்பன். கொடுமருந்து ஈடுபயம் சோற்றால் அச்சம் தேனான போகிறது தாழ்வணங்கி தெரிந்த சிறு புலிப்பாணி பாடினேனே. அப்ப விஷத்தால் துன்பம். அடுத்து ஜாதக அலங்காரம் தொள்ளாயிரத்தி ரெண்டு. பத்து மூன்று அதிபன் தன்னை பயில் சசி பார்க்கில் கூடில் மெத்திய வேக ராசி மேவிடின் மேவு பத்தாம் அத்தளத்தோன் திசை தீரைந்து வரு வருமன் முன்னாடி அணுகும் நீரிழிவு நோய்தானே. அப்ப சந்திரனுக்கு பத்தில் பத்தில் இருப்பவர் பலம் இழந்தால் நீரிழிவு நோய். அடுத்தது இவர் எம்பி ஆனார் இல்லைங்களா, அதுக்கு ஒரு பாடல். ஜாதக அலங்காரம் அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு. திடமொரு ஆறாம் ஆதி பாவனாய் கேந்திரத்தில் ஆறாம் அதிபதி கேந்திரத்தில் இருந்தா வடிவுரு நல்லோர் காண மறுவில் மந்திரியுமாகி படிமிசை எவரும் போற்ற பயில் பிரதாபனாகில் கொடியவர் தமக்கு நன்றே கூறுவன் குணவானாகும் அப்படின்னு பாடல். அடுத்தது ஐயா அவர்கள் ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி ஒன்பதுல காலமாயிடுறாங்க. ஐம்பத்தி ஒன்பதாவது வயதுல ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் அவருடைய ஆயுளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒரு பாடல். ஆம் அட்டமா அதிபனும் அஷ்டமத்தா அதிபனும் அட்டமத்தில் அமர்ந்திருக்க சோமனும் பாவருடன் கூடி எட்டாம் அதிபதி எட்டில் இருக்கணும் அல்லது லக்னத்தில் இருந்தாலும் சரி. சோமனும் பாவருடன் கூடி இரண்டு ஆறு எட்டில் சூழ்ந்திருக்க தாமும் வயது ஐம்பத்தெட்டில் தர்மஞானி தான தனவானாம் தர்மஞானி தான் ஆவான். அப்போ சந்திரனு ராகுவுடன் சேர்ந்து திதிசூனிய ராசியுமாக ரிஷபத்தில் இருக்கிறதுனால ஐயா அவங்க ஐம்பத்தெட்டு வயதோட முடிஞ்சுது. அதுக்கு மேலே கொஞ்சம் உடல்நல பாதிச்சிருச்சு. அடுத்தது மிக முக்கியமாக அவருக்கு ஜோதிடம் நல்லா தெரியும். அதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? நவீன ஜோதிட சிந்தாமணி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல். உயிரெனும் லக்னத்திற்கு உற்ற நல் கேந்திரத்தில் பயனருள் புதனும் மற்ற பாபிகள் உருவுமற்ற செயமருள் குருவின் பார்வை சேர்ந்திட நிற்க வாக்கில் நயமரு கோளும் நீ தங்க நட்புகள் ஜோதிடன் ஆவான். ஐயா அவர்களுடைய ஜாதகத்துல குரு புதன் செவ்வாய் வலிமையாக இருந்ததுனால ஜோதிடத்துல அவருக்கு அவ்வளவு பெரிய ஞானம். அடுத்தது இவருடைய உழைப்பு பயனில்லாம போச்சு. நான் கூடுவிட்டு கூடு பாய்ந்த சித்தன், ஆனால் எந்த கூட்டிலிருந்தும் குச்சிகளை எடுத்து வராத ஞான சித்தன்கிறார். நவீன ஜோதிட சிந்தாமணி நூத்தி நாற்பத்தஞ்சாவது பாடல். பத்தினுக்குரிய கோல் போய் பதுங்கிட ஈரார் எட்டில் சத்தியத்தோடு நீதி சமதர்ம நோக்காய் பாரில் நித்தியம் உழைத்த போதும் நிரம்பிடும் பலனை மாற்றார் பற்றியே சுகிப்பர் அன்னோர் வரிதருவி துழல்வர் மாதே. சமதர்ம நோக்காய் ஐயா அவர்களுடைய இந்த, அதாவது சொர்க்கத்தில் ஒரு நாள், இஸ்லாம் மண்ணுக்கேற்ற மார்க்கம், இந்த புத்தகத்தையெல்லாம் படிச்சுட்டாங்கன்னா சமதர்ம நோக்கா இருந்ததை சொல்ல, ஜாதகத்தில் உடைய பாடலும் அப்படியே இருக்கு பாருங்க. சத்தியமாய் சத்தியத்தோடு நீதி சமதர்ம நோக்காய் பாரில் நித்தியம் உழைத்த போதும் நிரம்பிடும் பலனை பற்றியே சுகிப்பர் அன்னோர் பரிதவித்துள்ளவர். அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்காது. அடுத்தது மிக முக்கியமான ஒரு குறிப்பு, அவர் பிறந்த ஊர்லேயே அவருக்கு பெரிய அங்கீகாரம் கிடைக்கல. வாழும் பொழுதே உற்றார் உறவினர்களாம் தூற்றி இருக்கிறாங்க. அவருடைய எம்பி சீட்டை கிழிச்சது கூட அவங்க உறவினர் தான் காரணம். அவருடைய உடல் நலம் கெட்டு போனதுக்கு கூட அந்த டீ உணவுலாம் சில சில குற்றங்கள் நடந்ததுக்கு யார் என்பதை இறைவன் அறிவான். அதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? நவீன ஜோதிட சிந்தாமணி இருநூத்தி ஏழாவது பாடல், கடைசி பாடல். இந்த பாடலை படிக்கிறப்ப எனக்கு கண்ணீர் வந்துடுச்சு. ஐயா அவர்கள் ஜோதிடத்தை எப்படி நேசிச்சாருங்கிறதுக்கு அவருடைய பிரார்த்தனை பூக்களை படிச்சீங்கன்னா தெரியும். ஜோதிடத்தால் உண்மையை நெருங்க முடிகிறதே தவிர ஒரு பொழுதும் அடைய இயலவே இல்லை என்கிறார். பாடல். தேய்பிறை ஐந்தில் வீழ்ந்து திகைத்திட தீய கோள்கள் ஓய்ந்திட ஈரார் எட்டில் உயிர்தனில் நினைக்க வந்தோர் நிலைக்க வந்தோர் சேய்துணை இழப்பர் இல்லால் தேன் சுவை துறப்பர் மற்றும் வாய்த்திடும் உறவினர்கள் வசைபாடி ஒதுக்க வாழ்வர். இவருக்கு ஜாதகத்துல இது வரைக்கும் பாடல்கள்லாம் பார்த்தாச்சு, இருபத்தேழு பாடல்கள்.
லக்னத்துக்கு எட்டில் சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் உறவினர்கள் வாய்த்திடும் உறவினர்கள் வசைபாடி ஒதுக்க வாழ்வார்கள் அப்படிங்கிறது பாடல். லக்னத்துக்கு எட்டுல சந்திரன் இருந்ததுனாலும் லக்னத்துக்கு பனிரெண்டுல சூரியன் மறைந்தனால் தாய் தந்தையரை இளமையிலே இவங்க இழந்துட்டாங்க. சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை, சகோதரரால் இவங்க வளர்க்கப்படுகிறார். அப்ப சுக்கிரன் லக்னத்துக்கு வந்துடுச்சுன்னா குரு சுக்கிரன் புதன் வலிமை பெற்றுறது. அதனால நாவாடுவதில் நாவுக்கரசராக இருக்கிறார், பாடல் பாடுவதில் வள்ளலாராக இருக்கிறார், சொற்பொழிவாற்றுவதில் அற்புதமாக தன்னை உயர்த்தி கொள்கிறார். பத்துல சனி இருக்கிறனால புத்தகம் எழுதுகிறார். ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருந்தனால அரசாங்க பதவி வருது, அரசாங்க பதவி போயிடுது, உறவினரே எதிரியா இருக்கிறாங்க. இதுல மிக முக்கியமான குறிப்பு, பத்தாம் அதிபதி எட்டில் மறைவதனால் பத்தில் சனி இருப்பதனால் இவர் எழுதிய புத்தகங்கள் நாட்டுடைமையாக்கப்படுவதற்கு ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா பத்தாம் அதிபதி வலிமை பெற்றிருந்தா உடனே ஆயிருக்கும். அந்த கோள் எட்டுல மறையிறதுனால போராடி போராடி கண்டிப்பாக ஒரு நாள் சத்தியமாக நடக்கும். அப்போ லக்னத்துக்கு ஐந்துல மாந்தி இருக்கு. லக்னத்துக்கு ஐந்தில் மாந்தி இருந்து சனி பகவான் கடகராசி பெண் ராசியில் இருந்ததுனால நாலு பெண் மக்கள் ஒரு ஆண் மகர். அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, அதை பற்றி ஒன்றும் குறையில்லை. அவங்க வீட்டம்மாவும் நல்லா இருக்கிறாங்க. சரி, இவரை பற்றி மறைந்த பின்னாடி பேசுவாங்களா? அதுதான கேள்வி. பத்தாம் இடத்தில் சனி இருந்தால், லக்னத்துக்கு பத்தில் சனி இருந்தால் அந்த ஜாதகர் மறைந்த பின்னாடி பேசப்படுகிற வெண்மேகமாக இருப்பார். சரி, எப்படி பேசுறது? அவர் சொல்லி வைத்து விட்டு போன அவர் கொடுத்த வார்த்தைகளாலே அவருக்கு அர்ச்சனை பூக்கள் அர்ச்சனை தினந்தோறும் நடக்கும். ராசிக்கு பத்து கூடியவர் மூன்றில் மறைகிறார் கடகத்துல. ராசிக்கு ஐந்து கூடியவர் புதன் பகவான் ஆறில் மறைகிறார். எனவே இந்த மாமனிதருடைய சொல், செயல், அவருடைய தொண்டு இவருடைய மறைவுக்கு பின்னாடி கண்டிப்பாக மீட்டெடுக்கப்படும். இவருடைய ரெண்டாயிரத்தி ஐந்துல இறக்குறாரு. சனி பகவானுடைய மொத்த திசை பத்தொன்பது வருஷம், பத்தொன்பது அஞ்சு இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு இந்த மனிதர் உலகெங்கும் அறியப்படுவார். காரணம், சனி திசையினுடைய மொத்த ஆண்டுகள் பத்தொன்பது. எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற எங்களுடைய பாரம்பரிய ஜோதிடத்திற்கு இந்த ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்கிறேன். இதுவரைக்கும் நான் எத்தனையோ காணொளிகளை பேசியிருந்தாலும் என்னுடைய தலையணைக்கு கீழ் உறங்குகிற புத்தகத்துக்கு சொந்தக்காரர், என்னுடைய வண்ணத்தமிழுக்கும் எண்ண தமிழுக்கும் வண்ணத்தை வாரி தருகிற என்னுடைய கலாப காதலன், நான் அழுது கொண்டும் தொழுது கொண்டும் படிக்கிற நூலுக்கு சொந்தக்காரர் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்களுடைய ஜாதகத்தை பேசியதால் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜோதிடம் உண்மை என்கின்ற அந்த பதத்தை அவருடைய திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். விரைவில் அவருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்படும். ஜோதிடம் சுடர்விடும் உண்மை ஐயா, அது யாரிடத்தில் கேட்க வேண்டும் என்று நீங்கள் நாவாடியர்களே, அதை நான் உங்களிடத்திலே நினைவு கூறுகிறேன். கல்லறையிலிருந்து உங்களுடைய வழக்கரம் என்னை ஆசீர்வதிக்கும் என்று சொல்கிறேன். மீண்டும் ஒரு முறை வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் இலக்கிய பேரவையும் பானு அம்மா அவர்களையும் தமிழ்நாட்டு அரசையும் இரு கரம் கூப்பி மண்டியிட்டு வணங்குகிறேன். அவர்களை அவர்களுடைய நூல்களை நாட்டுடைமையாக்குங்கள், தமிழுக்கு பெருமை சேருங்கள், மகுடம் சூடுங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஜோதிடம் சுடர்விடும் உண்மையே.